Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ ஒவ்வொரு வீடியோ பதிவுலையுமே வந்து மாசி மாத நட்சத்திர பலன் தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அதன் வடிவில் வந்துட்டு இன்றைக்கி நிறைவான ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசியில் பிறந்த இந்த பூரட்டாதி நான்காவது பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது, அதே சமயம் நம்ம எந்த ஒரு வழிபாட்டை செஞ்சோன்னா இந்த மாசி மாதத்தை சுலபமாக கடக்க முடியும் பிரச்சனைகள்ல இருந்து அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக வரக்கூடிய இந்த பூரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் பிறந்த நபர்கள் அப்படின்னு எடுத்தோன்னா எந்த ஒரு வேலையிலையுமே சரி ஒரு நிதானத்தோடு செயல்படுத்தி அதில் வந்து வெற்றி காணக்கூடிய நபராக நீங்கள் வந்து இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து இந்த மாசி மாதம் சற்று கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக தான் வந்து அமையுது. ஸோ ராசிநாதனே பார்த்திங்கன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறனால உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். ஃபேமிலிக்குள்ளேயே வந்து ஒரு மனக்கசப்புகள், ஒரு சைலன்ஸு, ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். குரு பகவானுடைய பார்வை பார்த்திங்கன்னா ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடங்களில் வந்து விழறனால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பாரு. மாசி மாதத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் வந்து விலகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு வரன் அப்படிங்கிறது கட்டாயம் அமையும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வந்து சொந்த இடம், வீடு சார்ந்த அமைப்புக்கெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து உண்டாகுது. வாழ்க்கை துணையை இழந்தவர்கள் மறுமணத்துக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கீங்கன்னா கட்டாயம் இந்த மாசி மாதத்தில் ஒரு வரன் உங்களுக்கு அமைஞ்சு கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். புதுசாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையுமே சரி உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சரிக்கிறனால உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து சின்ன சின்ன மருந்து மாத்திரை செலவுகள் வந்து கட்டாயம் வைக்கும். கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் வந்து கூடுதலாக கவனம் செலுத்துங்க. வீண் செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் அதிகரிக்குது. எதுலையுமே ஒரு கவனத்தோடு செயல்படக்கூடிய மாதமாக தான் வந்து இம்மாதம் உங்களுக்கு அமைஞ்சு கொடுக்குது. கடன் வாங்கி வாங்கி செலவு செய்வதை வந்து கட்டாயம் இந்த மாதத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் சரி வழிபாடு செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு மாசி மாதத்தில் இருக்க வரக்கூடிய பிரச்சனைகளுமே வந்து பனி போல விலகும்.
ஸோ அடுத்த நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திரட்டாதி. ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய அறிவாற்றல் எல்லாத்துலேயுமே நிரம்பி இருக்கும். எதுவுமே யோசிக்காமல் டக்குன்னு என்ட்ராக மாட்டீங்க எந்த ஒரு காரியத்துலேயுமே சரி. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் வந்து சற்று ஸ்லோ மோஷனில் தான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே மூவ் ஆகும். எதுலேயுமே வந்து சுறுசுறுப்பு தன்மை வந்து இருக்காது. சனி பகவான் வந்து நட்சத்திரநாதனாக இருக்கக்கூடிய அமைப்பில் விரயஸ்தானத்தில் சனி பகவான் வந்து சஞ்சரிக்கிறனால சூரிய பகவானும் அதே இடத்துல சஞ்சரிக்கிறார். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்திலேயே வந்து பின்னடைவுகள் அப்படிங்கிறது கட்டாயம் கொடுக்கும். ஸோ ஒரு சோர்வு தன்மை, சோம்பேறியாக இருக்கிறது, இந்த மாதிரி தன்மைகள்லாம் உண்டு பண்ணுவார். இது எல்லாத்தையுமே தாண்டி தான் நீங்கள் வெளியே வந்து ஒரு வெற்றி அப்படிங்கிறதே கிடைக்க ஆரம்பிக்கும். உடல் ரீதியாக வந்து பிரச்சனைகள் சற்று கூடுதலாக கொடுக்கும். கிட்னியில் கல், நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கவனமாக இருங்க. ஜென்ம ராசிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்துட்டு உங்களுக்கு தன வரவை வந்து ஏற்படுத்த போகிறார். ஸோ பண வரவு திருப்தியாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து கொடுக்காது. ஸோ இதனால் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருந்து வந்துட்டுருக்கு. ஸோ அது எல்லாமே நீங்கி ஒரு நல் வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் வந்து கிடைக்கிது. திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வரன் வந்து தேடி வந்து அமையும். ஸோ நீண்ட நீண்ட நாட்களாக ஒரு விஷயம் வந்து நிறைவேற்றணும்னு நினச்சிட்ருப்பீங்க. ஸோ கட்டாயம் அது வந்து இந்த மாதம் வந்து நிறைவேறும். மனதளவில் வந்து குழப்பங்கள் வந்து நீங்கும். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பில் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டிய டைம் தான் இது. ஸோ மேலும் இந்த மாசி மாதத்தில் ஒரு சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் பெறுவதற்கு ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் அண்ணாமலையார் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. நிஜமாகவே நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. இப்போது அடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற நபர்கள் உங்களுடைய புத்தி சாதுரியத்தினால வந்து எந்த ஒரு காரியத்தையுமே வந்து தெளிவான ஒரு பாத்தில் வந்து கொண்டு போய் அதில் சாதிச்சு காட்டணும் அப்படின்னு ஒரு மனப்பான்மையோடு செயல்படுத்தக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம்தான். ஸோ புதன் பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதும் சரி, மாதம் முழுவதும் சனி சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறனாலையும் பல வழியில் செலவு வரும். எந்த வழியில் வரதுனே தெரியாது. வருமானம் ஒரு பக்கம் வரும், செலவு அதுக்கு மேலே போகும். ஸோ இந்த மாதிரி நிலைகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லை, மருத்துவ செலவுகளுமே சரி அதிகரிக்கக்கூடும். ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயுமே கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஸ்கின் அலர்ஜி, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ கட்டாயம் வந்து விளம்பரங்களை நம்பி ஏமாற வேண்டாம். ஆன்லைன் மோசடி அப்படிங்கிறதுல நீங்கள் மாட்டுவீங்க இந்த மாசி மாதத்தில். சற்று கவனமாகவே இருங்க. அது மட்டும் இல்லை, ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் இது ஓரியன்ட் யாராவது பண்ணிகிட்ருக்கீங்கன்னா மாசி மாதத்தில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, லாக் ஆகிடுவீங்க.
ஸோ குரு பகவானால் வந்து திருமண தடை வந்து நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. புதுசாக வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ரிஜிஸ்ட்ரேஷன் அது எல்லாமே இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு அமையும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தோன்னா சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறனால பிறரை வந்து கட்டாயம் அனுசரித்து தான் போகணும். எடுத்தோம் கவுத்தோன்ற முடிவு எதுலையுமே எடுக்கக்கூடாது. ஸோ அடுத்த ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சுக்கிரனும் பார்த்தோன்னா பல ஆசைகளை வந்து அதிகரிப்பாங்க. அது வாங்கலாமா இது வாங்கலாமா, லக்ஸரியாக இருக்கணும், அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து அதிகரிப்பாங்க. ஸோ சற்று கவனமோட செலவு செய்யுங்க பணத்தை. ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா எல்லா விதத்துலேயுமே நன்மைகள் இருக்குது. ஆனால் கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை ஈஸியாக கடந்துடலாம். சரி, இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வந்து வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது லட்சுமி நரசிம்மருடைய வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. சிறப்பாக ஒரு பலன்களை இந்த மாசி மாதம் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மீன ராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலன்களையும் சரி வழிபாட்டு முறையையும் சரி பார்த்துட்டோம். ஸோ இந்த பதிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வீடியோ பதிவுகள் உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அடுத்தது முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க என்னுடைய காண்டாக்ட் நம்பர் தொடர்பு கொள்ளலாம். தகுந்த கட்டணம் செலுத்தி விட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்துடலாம். சரி, இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. பன்னிரெண்டு ராசியில் வரக்கூடிய இந்த இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி மாசி மாத ராசி பலன் பார்த்து விட்டோம். ஸோ வெற்றிகரமாக இந்த பதிவு நிறைவடைந்தது. இந்த பதிவுகளை பன்னிரெண்டு ராசியில் வரக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரத்தையுமே சரி உங்களால் முடிந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள் ரொம்பவே பயனுள்ளதாக அமையும். மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.